Super star Rajinikanth அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஆப்ரேஷன்லாம் ஒரு சில ஆப்ரேஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சு இப்போ வீடு திரும்பிட்டார். ஆனால் அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ கண் கலங்கி தனுஷ் கிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு, கண்ணசைவுலேயே பேசியிருக்காரு. அதுக்கு தனுஷ் என்ன ஆறுதல் வார்த்தைகள் சொன்னார் அப்படின்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரஜினிகாந்தோட வயசு இப்போ எழுபத்தி மூணு ஆகுது. வயது மூப்பு காரணமாக ஒரு சில உடம்பு பிரச்சனைகள் வரது வந்து சகஜம்தான். இருந்தாலும் வயதையும் தாண்டி rajinikanth அவர்களுக்கு ஒரு சில மனக்கவலை, மன கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் யாரையும் நினச்சி அப்படின்னா தன்னோட இரண்டு மகள்கள் அவங்கள நினச்சி, அவங்களோட வாழ்க்கையை நினச்சி தான் rajinikanthக்கு வந்து இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு அவங்களோட நண்பர்களோட வட்டாரங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, rajinikanth இருக்கார் இல்லையா, அவரோட மூத்த மகள் ஐஸ்வர்யா தனுஷ் அவங்க கல்யாணம், ஸோ வந்து கல்யாணம் முடிஞ்சதோட டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் சில வருஷங்கள் கழிச்சு நடக்கும்போது rajinikanth அவர்கள் ரொம்பவே ஒடிஞ்சு போயிட்டாரு. ஜெயிலர் படம் ஷூட்டிங் இருக்கு இல்லையா, அது தாமதமானதுக்கு காரணமும் இந்த ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு rajinikanth அப்பவே ரொம்பவே நொறுங்கிட்டாரு. அதே மாதிரி இரண்டாவது மகளுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லும்போது ஒரே வருஷத்துல அந்த இடத்துலயுமே டிவோர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிற்குது. ஸோ இரண்டு மகள்களோட வாழ்க்கையை நினைச்சு rajinikanth ரொம்பவே உடைஞ்சு போயிருந்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெயிலர் படத்துல லாஸ்ட் சீன்ல கூட வந்து rajinikanth அவரோட மகன் செஞ்ச துரோகத்தை நினைச்சு சிரிச்சிருப்பாரு இல்லையா. ஸோ அது வந்து மகள்களோட வாழ்க்கையை நினைச்சுதான் அந்த ஒரு கஷ்டத்தை, அந்த உணர்ச்சிகளை வெளியில கொண்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட டைரக்டர் நெல்சன் கூட ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு. ஸோ rajinikanthக்கு அவ்வளோ மனவேதனைகள், அவ்வளோ மன கஷ்டங்கள் இருந்திருக்கு. இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஐசியூல இருந்தப்போ தனுஷ் வந்து rajinikanthஐ பார்க்க போனப்போ வந்து தனுஷ் வந்து rajinikanth கையை பிடிச்சு ஆறுதலாக நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. அதுக்கு rajinikanth கண் அசைவுலே கண்ணீரோட ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும் அப்படின்னு அங்க இருந்த உறவினர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ரஜினியோட உறவினர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் இருந்தாலும் அதுக்கப்புறம் நான் போயிட்டா கூட என்னோட குடும்பத்தை நீங்க தான் பார்த்துக்கணும், அந்த குழந்தைங்களுக்காக ரெண்டு பேரும் கண்டிப்பா ஒன்று சேருங்க, என் இடத்துல இருந்து இந்த குடும்பத்தையே பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் rajini சொன்னதாகவும் வந்து அசைவிலே சொன்னதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இப்போ rajini நல்லபடியா வீடு திரும்பி இருக்காரு. இருந்தாலும் பழையபடி வந்து ஒரு ஷூட்டிங்ல கலந்துக்க முடியாது, நடிக்க முடியாது, அதே மாதிரி டான்ஸ் ஆடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் டாக்டர்ஸ் வந்து அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ rajini வந்து அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்க போறாரு, இப்போ கமிட் ஆயிருக்க படங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Be positive and thank you.